இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், யார் அவிசுவாசியிலும் கெட்டவன்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் 5 வசனம் 8. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். But if any provide not for his own, and specially for those of his own house, he hath denied the faith and is worse than an infidel. 1 Timothy chapter 5 verse 8. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக எழுதுகிறார். ஒருவன் தன்னுடைய ஜனத்தை, குறிப்பா அவர் சொல்றாரு, தன்னுடைய வீட்டாரை அவர் விசாரிக்காமல் நடத்தாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலிக்கிறவனாயும், இன்னொரு காரியம் அவன் அவிசுவாசியிலும் கெட்டவனாய் இருப்பான் அப்படின்னு ஒரு கடினமான காரியத்தை இந்த இடத்திலே எழுதியிருக்கிறார். நாம் இன்றைக்கு யார் அவிசுவாசியிலும் கெட்டவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு வேர்ல்டு எப்படி மாறிட்டு இருக்கு அப்படின்னா, செல்ஃப் ஓரியன்டட் வேர்ல்டா தான் இன்னைக்கு அநேக இடத்துல அநேகர் கிட்டத்தட்ட எல்லாருமே மாறிட்டோம். அதாவது நம்ம அப்பாக்கள் காலத்திலையும் தாத்தா காலத்திலையும் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம காமனா பார்த்திருப்போம். ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் தவறு செய்யறாங்க, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அங்க இருக்கவங்க யாரா வேணாலும் அவங்களோட ரிலேட்டடா இல்லாதவங்கனாலும் சரி, அந்த ப்ராப்ளத்துல இன்வால்வ் ஆகலைனாலும் சரி, அஃபெக்ட் ஆகாதவங்களாலும் யார் இருந்தாலும் சரி, அதை கேட்பாங்க. அது நம்ம நாட்கள்ல, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, அதுல சம்பந்தப்பட்டவங்க அதை கேட்பாங்க, அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் மாறி போய் யாரு பர்டிகுலரா, அதாவது செல்ஃபா அவங்களே அந்த காரியத்தை சரி பண்ணிக்கணும், வேற யாருக்கும் எதை பத்தியும் அக்கறை கிடையாது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமன்ல இருந்த காரியம் எப்படி மாறுதுன்னா, என் வீட்டுக்கு நான் அதாவது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி, இந்த மாதிரியான காரியங்களுக்கு நான் ஓடுவேன், இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நான் பார்ப்பேன், அதை சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு இருந்த நிலைமை மாதிரி இன்னைக்கு அவங்க அவங்க செல்ஃபா நம்மளை பார்த்துக்கிறணும். இதான் சிம்பிளா சொல்ற மாதிரி ஒரு காரியமா இன்னைக்கு எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒருவன் எப்ப கெட்டவனா மாறுறான் அப்படின்னா, அதுவும் சாதாரணமா இல்ல, அவிசுவாசியிலும் கெட்டவனா மாறுறான் அப்படின்னா, அவன் தன்னுடைய சொந்த ஜனங்களை விசாரியாதவன். நான் சொன்னத மாதிரி யாருக்கு என்ன நடந்தா என்ன, நான் சுயநலமாக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறோமா? அவனை பார்த்து தான் சொல்றாரு. ஸ்பெஷலா தன்னுடைய சொந்த குடும்பத்தை, உதாரணமா இப்ப எனக்கு 2 பிள்ளைகளை தேவன் தந்திருக்கிறார் அப்படின்னா நான் அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும், எல்லா விதத்திலும் அவங்களை பாதுகாத்து கிறிஸ்துவுக்குள்ளாய் வளர்க்கணும். இதுக்காகத்தான் என்னை நம்பி இந்த 2 பிள்ளைங்களையும் தேவன் தந்திருக்கிறாரு. ஒருவேளை நான் ஏதோ ஒரு மனம் போன போக்குல நான் போயிட்டு இருக்கேன், என் கண்ணுக்கு எது நல்லது தெரியுதோ அதை பார்த்து நான் மூவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, என் பிள்ளைங்களை கவனிக்காம ஏனோ தானோன்னு வளர்க்க நான் விட்டுட்டேன் அப்படின்னா, தேவன் என் மேல் வைத்த அந்த விசுவாசத்தை கெடுத்து போட்டவனாய் மறுதளிக்கிறவனாய் நான் மாறி போவேன். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட காரியத்துல நான் எப்படி இருக்கிறேன்? இது குடும்பத்திலனாலும் சரி, சபையிலே விசுவாசிகளை தேவன் நம்மை பாஸ்டரா ஒரு இவாஞ்சலிஸ்டா நம்மை நம்பி தந்திருந்தாலும் சரி, என்னுடைய காரியத்தை நான் சரியாக விசாரிக்கிறேனா? என்னுடைய ஜனங்களை நடத்துகிறேனா? நான் கொஞ்சம் யோசிக்கணும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மளை ஆசிர்வதிச்சிருக்கார் அப்படின்னா அந்த ஆசிர்வாதம் நமக்கானது மாத்திரம் கிடையாது. மாறாக அந்த ஆசிர்வாதத்தின் மூலமாக என்னோடு இருக்கிற ஜனங்களை ஆசிர்வாதத்திற்குள் நான் நடத்த முடிகிறதா? நம்ம யோசிக்கணும். அதாவது இஸ்ரவேலர் எல்லாரும் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. மோசே ஒருத்தனை தான் தேவன் தெரிந்து கொண்டார். அவ ஏதோ நான் பார்வோனுடைய அரண்மனையில இருக்கேன், பார்வோனுடைய குமாரத்தியோட பிள்ளையா நான் வளர்றேன்னு அப்படியே போகல. மாறாக தேவனுடைய அழைப்பை பெற்று அவருடைய சித்தத்தை அவன் புரிந்து கொண்டு தன்னை தன்னுடைய இனத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து எடுத்தது மொத்த ஜனங்களையும் ரட்சிக்கிறதற்காக அப்படின்னு எப்படி மோசே செயல்பட்டானோ, அதை போல இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துல எல்லாரும் கிறிஸ்துவை அறியாதவர்களாய், ஏதோ பெயர் கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம். நம்மை தேவன் தொட்டிருக்கிறாரு, நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம், நான் பெற்ற ரட்சிப்பை என்னுடைய சொந்த ஜனங்களும் சரி, என் வீட்டாரும் சரி, தேவனை தெரிந்து கொள்ளணும்னு, அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நம்ம ஓடுறோமா? நம்ம அதற்கான பிரயாசத்தை மேற்கொள்ளுகிறோமா? எப்போது நாம் இதை செய்கிறவர்களாய் இருக்கிறோமோ அப்போதுதான் தேவனாலே விரும்பப்பட்ட ஜனங்களாய், தேவனாலே அழைக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட மனிதனாய் நாம் இருப்போம். அல்லது நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னா, நம்மை பார்த்துதான் இந்த இடத்திலே தெளிவாக எழுதியிருக்கிறார், அவிசுவாசியிலும் கெட்டவர்களாயிருப்போம் அப்படின்னு. அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய மேலான அழைப்பிற்காய் நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் எந்த விதத்திலும் தகப்பனே உமது அழைப்பை, உமது ஆசீர்வாதத்தை நாங்கள் ஏதோ சுயநலத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. நாங்கள் பெற்ற ரட்சிப்பை மற்றவர்களுக்கும் நாங்கள் எடுத்து செல்ல ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா, எங்களுடைய ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற நீர் எங்களை பலப்படுத்துங்க, எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.